சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அன்பிற்கினியவர்களே, பாருங்க, ஒரு நீதிபதி கூட எப்படி நடந்துக்கணும். ஒரு நீதிபதி பேரிடருக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு நம்ம நினைப்போம். ஒரு நீதிபதி எப்படி நடந்துக்கணும்? நீதிபதிகள் தவறு செய்கிற காரணத்தினால்தான் அநேக அழிச்சாட்டியங்கள் நடக்கிறது என்பது அவர்கள் சரியான தீர்ப்பை வழங்காத காரணத்தினால் மனம் போன போக்கிலே நம்ம எந்த தீர்ப்புக்கும் உள்நோக்கம் கற்பிக்கல. அன்பிற்கினியவர்களே, அதை விமர்சிப்பதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது, அதனால் சொல்லுகிறோம். அன்பிற்கினியவர்களே, நீதிபதிகள் சரியாக நடந்து கொள்வார்கள் என்று சொன்னால் பாபர் மசீதினுடைய அந்த இடிப்பை நீங்கள் அதற்கு வழங்கிய தீர்ப்பை சற்று அப்படியே நீங்கள் பின்னோக்கி பாருங்கள், நமக்கு நல்லா தெரியும். இந்த இடம் நிச்சயமா இவங்களுக்கு இல்லை, இவங்களுக்கு தான். இங்க இது இல்லை, இதுதான் இருந்துச்சு. ஆனா இது இப்ப இவங்களுக்கு கிடையாது, இது இவங்களுக்கு தான். ஒரு தீர்ப்பை ஒன்று கொடுத்தார்கள் அல்லவா? அன்பிற்கினியவர்களே, இது போன்ற நீதிபதிகள் நாட்டிலே இருக்கிற பொழுது நீதிக்கு அப்பாற்பட்டு இதுதான் நீதி என்று தெரிந்திருந்தும் கூட அந்த நீதியை நிலைநாட்டாமல் அநீதிக்கு துணை போகிறார்கள் அல்லவா? அங்கேயும் என்னங்க, அங்கேயும் லஞ்சம், அங்கேயும் லஞ்சம். கடைசியில பாருங்க, அந்த தீர்ப்பை பாபர் மசூதி வழக்கில் தீர்ப்பு கொடுக்கப்பட்டவர் என்ன ஆச்சுங்க? அவருக்கு நாடாளுமன்றத்திலே ஒரு எம்பியாக உருவாக்கப்பட்டார் என்பது பார்க்கிற செய்தி. அன்பிற்கினியவர்களே, இதற்காக வேண்டி நான் நீதிகளை இப்படி வளைத்து கொடுப்பேன் என்று சொன்னால் நாட்டிலே இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறும் என்பதை, இது போன்ற பேரிடர்கள் ஏற்படும் என்பதை சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு மனிதன், நான் ஒரு மனிதனை இடத்துல, ஒரு மனிதனே என்னிடத்தில் வழக்குக்கு வருகின்றீர்கள் என்று சொன்னால், சொல்ல பொதுவாக மக்களுக்கு சொல்றாங்க, ஒரு மனிதன் என்னிடத்துல வழக்காடுகின்ற நிலையிலே வழக்காளியாக என்னிடத்தில் வருகிறான் என்று சொன்னால், நான் என்ன செய்றேன், ஆதாரத்தினுடைய அடிப்படையிலே தீர்ப்பை நான் கொடுத்து விடுகிறேன். அந்த தீர்ப்பு ஒருவருக்கு உண்மையாக தீர்ப்பு அவருக்குத்தான் செல்ல வேண்டும். ஆனால் அவருக்கு பாதகமாக நான் தீர்ப்பை கொடுத்து விடுவேன் என்று சொன்னார். உண்மையிலேயே ஆதாரத்தினுடைய அடிப்படையில நான் கொடுத்தேன். ஆனா அந்த ஆதாரத்தின் அடிப்படையில கொடுத்து அவருக்கு பாதகம் ஏற்பட்டு விட்டது. இவருக்கு தெரியும், யாருக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்லப்பட்டதோ இவருக்கு தெரியும், நான் இந்த தீர்ப்பிலே அவருக்குத்தான் சாதகமாக போயிருக்க வேண்டும், ஆனால் நமக்கு ஆதாரத்தின் அடிப்படையிலே வழங்கப்பட்டிருக்கிறது என்று தெரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொண்டே சென்று விடுவார் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எது உங்களுக்கு வழங்கப்பட்டதோ அநீதமாக ஆதாரத்தினுடைய அடிப்படையிலே நீதிபதி ஆதாரத்தின் அடிப்படையிலே உங்களுக்கு வழங்கிவிட்டாரோ அது நரகத்தினுடைய நெருப்பு துண்டாக இருக்கிறது. விரும்பினால் அதை எடுத்துக் கொள்ளுங்கள், விரும்பினால் அதை விட்டு விடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நீதிபதி எப்படி இருக்கணும், நீதியை பெற்றுக்கொண்டவன் எப்படி இருக்க வேண்டும் என்கிற செய்தியை இந்த செய்தியில நமக்கு சொல்லி தந்திருக்கிற செய்தியாக பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, தனக்கு கிடைத்திருப்பது நீதி என்று அநியாயம் என்று தெரிந்திருந்தும் கூட அதை ஒருவன் வாங்கி செல்லுவான் என்று சொன்னால், அந்த சொத்தை அல்லது ஒரு செய்தியை அவன் எடுத்துக்கொண்டு செல்வான் என்று சொன்னால் அவன் நரகத்திற்குரியவன். நீதிபதி நரகத்திற்குரியவன் அல்ல. அன்பிற்கினியவர்களே, ரசூலுல்லாஹ் தான் சொல்றாங்க, ஆதாரத்தின் அடிப்படையிலே தீர்ப்பை வழங்குங்கள், நியாயமாக வழங்குங்கள், இல்லை என்று சொன்னால் அது பேரிடர்களை ஏற்படுத்தும் என்பதை புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கிற ஒரு செய்தியாக நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்கள்.